சரி, மறுபடியும் ஒருக்கா கால் பண்ணி பார்ப்போம் பூமாரிக்கு. பூமாரி எடு, பூமாரி ஃபோன் எடு பூமாரி. இத்தனை தடவை கால் பண்ணி எடுக்கவே மாட்றா.
ஸ்வேதா, இன்னைக்கு நீங்கள் சமைச்ச சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு.
ஐயோ ஹரிஷ், இது இப்போ ரொம்ப முக்கியம். பூமாரிக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன், அவ எடுக்கவே மாட்றா.
அட, அவள் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் கூட இருக்கலாம்ல ஸ்வேதா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஹரிஷ்.
சரி சரி, கூலாக இருங்க, நான் சஞ்சய்க்கு கால் பண்ணி பார்க்குறேன்.
என்ன எடுத்துட்டாரா?
இருங்க ஸ்வேதா, ரிங் ஆகிட்டு இருக்கு.
யாரு தான் இந்த யோகேஷா இருக்கும்? பூமாரிக்கிட்ட கேட்போமா? இல்லை வேணாம், தேவையில்லாம எதுக்கு. என்னாச்சு, ஹரிஷ் கால் பண்றான். சரி பேசுவோம். ஹலோ சொல்லுடா.
கொடுங்க ஹரிஷ்.
ஸ்வேதா பேசுங்க.
சஞ்சய், நான் ஸ்வேதா பேசுறேன்.
அண்ணி எதுக்கு பேசுறாங்க? சொல்லுங்க அண்ணி.
சஞ்சய், பூமாரி உன் கூட இருக்காளா?
பூமாரியா? பூமாரி நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணுமே. நம்ம வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னா. இல்ல அண்ணி, அவ என் கூட இல்லையே.
சஞ்சய், பூமாரி இன்னும் வரல சஞ்சய். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சஞ்சய். நான் அம்மாவுக்கும் கால் பண்ணி கேட்டேன் சஞ்சய், அவ இன்னும் வீட்டுக்கும் வரலையா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சஞ்சய்.
அண்ணி அண்ணி பதறாதீங்க. அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா? என்ன சொன்னா அவ?
நிறைய தடவை கால் பண்ணிட்டேன் சஞ்சய். அவ எப்பவுமே வீட்டில் உள்ளவங்க கால் பண்ணால் எடுக்காம இருக்க மாட்டா. நாங்களாம் பயப்படுவோம்னு அவளுக்கு தெரியும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சஞ்சய், என்ன பண்ணுறதுனே தெரில சஞ்சய்.
சரி சரி அண்ணி, பயப்படாதீங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அவளுக்கு. நான் கூட்டிட்டு வரேன், பயப்படாதீங்க.
ம் சரி சஞ்சய்.
எங்க போய் இப்போ அந்த பூமாரி? அதான் கேப் புக் பண்ணேன்னாலே கேப் இன்ன வரைக்கும் வராம என்ன பண்ணிட்டு இருக்கு? எனக்கு என்னமோ இது கேப் எனக்கு சந்தேகமா இருக்கு. என்ன ஆச்சு? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சரி, அஞ்சலிக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, சொல்லு சஞ்சய்.
அஞ்சலி அஞ்சலி, அங்க பூமாரி வந்தாளா?
பூமாரியா? அவ இங்க வரலையே, என்னாச்சு சஞ்சய், எதுவும் பிரச்சனையா?
அங்கேயும் வரலையா? பூமாரிய காணுமா அஞ்சலி?
என்ன பூமாரியா காணுமா? ஒருவேளை அவ மேஜிக் ஸ்கூலுக்கு எதுவும் போயிருப்பாளோ? இல்லையே, அவ என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே.
அஞ்சலி அஞ்சலி,
ஆ சொல்லு சஞ்சய், என்னாச்சு?
அதெல்லாம் எனக்கு தெரியல அஞ்சலி. உனக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா?
ஆ ஓகே சஞ்சய்.
வேற யாருக்கு தான் கால் பண்றது? சந்தோஷ்க்கு கால் பண்ணி கேட்போம்.
ஹலோ, சொல்லு மச்சி.
சந்தோஷ், பூமாரி எதுவும் அங்க இருக்காளா? இல்ல எதுவும் கால் பண்ணாளா உனக்கு?
டேய், அவ எதுக்குடா இங்கே வர போறா? சரி, என்னாச்சு, ஏன் பதட்டமா பேசிட்டு இருக்க?
டேய், அதெல்லாம் எப்படி சொல்றதுன்னு தெரிலடா. சரி, உனக்கு பூமாரியை பத்தி எதுவும் தெரிஞ்சா, இல்ல அவ ஏதாவது கால் பண்ணா, இல்ல வேற ஏதாவது கால் பண்ணி ஏதாவது சொன்னா மட்டும் எனக்கு சொல்லு, சரியா?
சரிடா சரி, எதுக்கு நீ இப்படி பதட்டமாறனாலும் சொல்லு.
டேய் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன்டா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சா மட்டும் சொல்லு, நான் வைக்கிறேன். வேற யாருக்கு கால் பண்றது? ஆ, தாமரைக்கு கால் பண்ணுவோமா? ஆனா அவ சரி, நம்ம கால் பண்ணுவோம்.
ஹலோ, யாரு?
ஹலோ தாமரை, நான் சஞ்சய் பேசுறேன்.
ஏ சஞ்சய், நீயா? சரி, அன்னைக்கு மீட் பண்ணல, அப்புறமா கால் பண்றேன் அப்படின்னு சொன்னேன், நீ காலே பண்ணல.
தாமரை, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். பூமாரி அங்க எதுவும் வந்தாளா? இல்ல நீ எதுவும் பாத்தியா அவளை?
இல்ல சஞ்சய், அவளாம் வரல. அப்புறம் சஞ்சய், உன்கிட்ட ஒண்ணு.
ஓகே தாமரை, எதுவும் தெரிஞ்சா மட்டும் கால் பண்ணு, வைக்கிறேன்.
சஞ்சய், சஞ்சய்.
வேற யார் வீட்டுக்கு போயிருப்பா? ஒருவேளை டிம் வீட்டுக்கு போயிருப்பாளோ? டிம்முக்கும் கண்ணகிக்கும் அட்வைஸ் கொடுக்கறதுக்காக போயிருப்பாளோ? சரி, டிம்முக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, சொல்றா.
டிம், பூமாரி எதுவும் அங்க வந்தாளா? இல்லைனா கால் பண்ணாளா?
இல்லடா, இங்கே எதுவும் வரலையே, எனக்கு எதுவும் கால் பண்ணலையே. ஒருவேளை கண்ணகிக்கு கால் பண்ணியிருக்கலாம், இல்லை அவன் வீட்டில் இருக்கலாம்.
ஆமாம்மா, கண்ணகியோட வீடு காலேஜ்ல இருந்து கொஞ்சம் தூரம் தானே. ஆனா கண்ணகியோட நம்பர் என்கிட்ட இல்லையே.
2 மினிட்ஸ் இரு, நான் கேட்டு சொல்கிறேன்.
பூமாரி, நீ எங்க தான் பூமாரி இருக்க? எல்லாம் என்னோட தப்பு தான். நானே உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். என்னதான் கோவம் இருந்தாலும் அப்படியே விட்டுட்டு போயிருக்க கூடாது. எல்லாமே என்னோட தப்பு தான். ஐயோ பூமாரி, எங்க போன நீ? ஆ ஹலோ, சொல்லு டிம்.
ஹலோ சஞ்சய், கண்ணகிக்கும் தெரியாதாண்டா? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்லடா இல்லடா, எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. சரி ஓகே, thank you சொன்னதுக்கு. ஒருவேளை இன்னைக்கு யோகேஷ்னு சொல்லிட்டு இருந்தானே, அவனை பார்க்க போயிருப்பாளோ? பட் அவன் நம்பரே என்கிட்ட இல்லையே, என்ன பண்றது? இந்த ரூட்ல வேற யாருமே இல்லை. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு அப்படியே பைத்தியம் முடிச்சிடுற மாதிரி இருக்கு. இப்போ என்னாலதான் பூமாரி தொலைஞ்சு போயிட்டா. டேய், எட்டா அந்த மூட்டைய. அங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
Hello hello, excuse me bro.
இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன காது கேட்க மாட்டேங்குது. ஐயோ முடியல. இப்போ நம்ம எந்த சைடு போகணும்னு எனக்கு தெரியல.
பாஸ், எடுத்தாச்சு, நம்ம குகைக்குள்ள கூட்டிட்டு போயிடலாம்.
போடா, சொல்லாதடா, கிளம்புடா. இவங்க ரெண்டு பேரும் என்ன காய்கறி வியாபாரம் பண்றாங்களா? மூட்டையில் என்னத்தையும் எடுத்துட்டு போறாங்க. சரி, காலேஜுக்கு போய் பார்ப்போம். ஒருவேளை காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே இருக்கலாம்.
டேய் விடுங்கடா, யாருடா?
பூமாரி வயசு தானே இப்போ கேட்டுச்சு. பூமாரி, இவங்க ரெண்டு பேரு மூட்டை சந்தேகமா இருக்கே. சரி, இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணி பார்ப்போம்.